கொலை செய்த கொலை செய்த படுகொலை செய்த படுகொலை செய்த
கொலை செய்த கொலை செய்த படுகொலை செய்த படுகொலை செய்த
திமுக குண்டர்களை
திமுக குண்டர்களை
போக்குவரத்து ஊழியர் அடித்து கொலை, போலீசாரால் தேடப்பட்ட பாதிரியார் நீதிமன்றத்தில் சரண். கன்னியாகுமரியில் தேவாலய வளாகத்தில் போக்குவரத்து ஊழியர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த பாதிரியார் ராபின்சன் திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே உள்ள மயிலோற்றை சேர்ந்தவர் சேவியர் குமார். 45 வயதாகும் இவர் அரசு போக்குவரத்து கழக ஊழியராக பணியாற்றி வந்தார். இவர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாகவும் இருந்து வந்தார். இவர் மயிலோடு தூய மிக்கோள் ஆதிதூதர் ஆலய பாதிரியார் இல்லத்தில் கடந்த 20ஆம் தேதி மாலை அடித்து கொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக மயிலோட்டை சேர்ந்த தக்கல் ஒன்றிய திமுக செயலாளரும் இரணியல் வக்கீல் ரமேஷ் பாபு, பாதிரியார்கள் ராபின்சன், பெனிட்டோ உள்ளிட்ட 15 பேர் மீது இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கொலையாளிகளை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த பாதிரியார்கள் ராபின்சன், பெனிட்டோ உள்ளிட்டோரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய பாதிரியார் ராபின்சன் நேற்று தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரை நீதிமன்ற காவலில் வைக்கவும் வரும் 29ஆம் தேதி இரணியல் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தில் ஆஜர்படுத்தவும் திருச்செந்தூர் மாஜிஸ்ட்ரேட் வரதராஜன் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் பாதிரியார் ராபின்சன் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கிடையே நீதிமன்றத்தில் சரணடைந்த பாதிரியார் ராபின்சனை போலீசார் நீதிமன்றத்தின் பின் வாசல் வழியாக அழைத்துச் சென்றதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழியாக
கொலை குற்றவாளியை அழைத்து செய்த காவல்துறையை
கொலை குற்றவாளியை அழைத்து சென்ற காவல்துறை
அச்சமில்லையா, அச்சமில்லையா,
அச்சமில்லையா, அச்சமில்லையா?
சேவியர் குமாரை கொன்ற கொலையாளிகளை,
சேவியர் குமாரை கொன்ற கொலையாளிகளை,
சேவியர் குமாரை கொன்ற கொலையாளிகளை
சேவியர் குமாரை கொன்ற கொலையாளிகளை
குண்டர் சட்டத்தில் கைது செய்,
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
அனுமதியார் ராபிசனை,
பாதிரியார் ராபின்சனை
மனித ரத்தம் குடித்திட்ட
மனித ரத்தம் குடித்திட்ட
ராபிசனை குண்டர் சட்டத்தில் கைது செய்,
ராபின்சனை குண்டர் சட்டத்தில் கைது செய்,
கைது செய், கைது செய்.
நிர்வாகியை
கொலை செய்த கொலை செய்த படுகொலை செய்த படுகொலை செய்த
கொலை செய்த கொலை செய்த படுகொலை செய்த படுகொலை செய்த
திமுக குண்டர்களை
திமுக குண்டர்களை
திமுக குண்டர் விட மாட்டோம்,
நாம் தமிழர் விட மாட்டோம்.